2026 சட்டமன்ற தேர்தலில் மைக் சின்னம் கிடையாது, என் இஷ்டப்படி சின்னத்தை மாற்றுவேன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒவ்வொரு தேர்தலிலும் எங்களுக்கு ஒரு சின்னம் தருகின்றனர். 6 தேர்தல்களில் விவசாயி சின்னத்தை கொடுத்தனர். திடீரென மைக் சின்னத்தை வைத்துக் கொள்ளும்படி தந்துவிட்டீர்கள். அதை வைத்து மக்களை சந்தித்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துவிட்டோம். ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக மைக் சின்னத்தில் போட்டியிட மாட்டேன். என் எண்ணத்திற்கு ஏற்றது போல வேறு ஏதாவது சின்னத்தில்தான் போட்டியிடுவேன் என்று கூறினார். மேலும் தமிழகத்தில் மொத்தம் 5 தலைநகரங்களை உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்த அவர், அந்த 5 தலைநகரங்களில் திருச்சியை நிர்வாக தலைநகரமாக வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதைத் தொடர்ந்து திருப்பதி Laddu விவகாரம் குறித்து பேசிய சீமான், திருப்பதி Laddu விவகாரம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. சாப்பிட்டவர்கள் எல்லோரும் உயிரோடு தானே இருக்கிறார்கள். நாட்டின் பொது பிரச்சனை போல இதை கொண்டு வந்து பேசுவது சரியில்லை. இது என்ன தேசத்தின் மிகப்பெரிய பிரச்சனையா என்று கேள்வி எழுப்பினார்.